அண்ணா எதை வேண்டாம் எடுத்துட்டு போங்க. சும்மா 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 இந்தியாக்களுக்கு சும்மா, இலங்கையாக்களுக்கு உம்மா.
நம்ம ஊர்ல கிடைக்கிறத விட இங்க வந்து ரொம்ப ஒரிஜினலா இருக்குன்னு சொன்னாங்க. தனி சோப்பு, மில்க் மெய்டு. இப்போ நான் வீட்டுக்கு 4 மில்க் மெய்டு வாங்குறேன்.
அக்கா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க சிலோன் தலைமன்னார்ல இருந்து.
எங்க இலங்கை தானே?
ஆமா, இலங்கை. திருவிழா இந்தியன் කට්ටිය එනවා.
பார்த்தோன்னே தம்பியோட பாசத்தை பாருங்க. வந்து பக்கத்துல உட்காந்து பேசக்கூட இல்லை, அண்ணா இதை சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில ஒரு முறுக்கு கொடுத்துட்டாங்க. இதான் இலங்கை பாசங்கிறது.
நாங்க Srilanka மன்னார்ல இருந்து.
தலைமன்னார்.
தலைமன்னார்ல கோட்டை மன்னார்.
இந்தியா மக்களும் கண்டுதானே சுந்தர மாதிரி கண்டு சந்தோஷம்.
நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் நம்ம மீன் பிடிச்சாதான் இந்த இடத்த வந்து நம்ம விட்டு கொடுக்க முடியாது. நம்மகிட்ட இருந்தா இந்த கட்சியை அவங்க வாங்கினாங்க.
ஏன் 24 வரல?
24 இந்தியாவுக்கு வரல.
அப்ப திருவிழாக்குள்ள இந்தியாவுக்குள்ள பார்க்கத்தான் வந்திருக்கீங்க.
அது சந்தோஷமா இருக்கு.
வந்தது பெரிய விஷயம் தானே. இந்த 4000 பேத்துக்குள்ள வர்ற கிடைச்சதே ஒரு புண்ணியம் தான்.
ஒரு வழியா செக்கிங்லாம் முடிச்சுட்டு கச்சத்தீவுக்குள்ள என்ட்ராகி நடந்து போய்கிட்டு இருக்கோம். கச்சத்தீவுங்கிறது ஒரு காடு மாதிரி தான், அதுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஏன் அந்த செக்கிங்லாம் எடுக்க முடியலன்னா கூட்டம், சரியான கூட்டம் வேறு. அதில் அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஃபுல் செக்கிங், நம்ம என்னென்ன திங்ஸ் கொண்டு வந்திருக்கோம், இல்லீகலாக எதுவும் கொண்டு வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் செக்கிங் தரவாக செக் பண்ணிட்டு தான் உள்ளே விட்ருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ஜீப்லாம் வந்து ஒரு தனி தீவு தான் Kachchatheevu. இதில் ஏன் ஜீப் எப்படி இருந்துச்சுன்னா கப்பல் மூலியமாக திருவிழாக்காக மட்டும் அந்த கப்பல் மூலியமாக இந்த ஜீப்பெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. செக்கிங் நல்ல செக்கிங்காக இருக்குது. இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம் காட்டுக்குள்ளே.
இப்போது நம்ம ஒரு வழியாக கச்சத்தீவு அந்தோனியார் கோயிலை நெருங்கி வந்துட்டோம். நம்ம போட்டுகள் எல்லாத்தையுமே வந்து தென்கடல் பக்கமாக தான் ஆங்கர் பண்ண வைப்பாங்க. அதை தென்கடல் பக்கமாக ஆங்கர் பண்ண வச்சு அங்கேருந்து செக்கிங் எல்லாத்தையும் முடித்து நம்ம கச்சத்தீவோட வடக்கு பக்கத்தில் தான் அந்தோனியார் சர்ச் இருக்குது. அங்கேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தக்கன நம்ம நடந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நடந்து வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே காடுகள் தான். காடுகள்லாம் கடந்து வரும்போது இந்த மாதிரி கடைகளை பார்ப்போம். கடைகளை ஏன் பார்த்துட்டோம்னா நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் இருந்த, அதாவது அந்தோனியார் சர்ச்சுக்கு பக்கத்தில் இருந்ததுனால இந்த மாதிரி கடைகளை பார்க்குறோம். பொதுவாக திருவிழாக்கள்னாவே நம்ம கடைகள் நிறையா பார்ப்போம். ஆனால் இந்த ஒரு தனித்தீவில் நம்ம கச்சத்தீவில் இவ்வளோ கடைகளை பார்க்கும்போது ரொம்பவுமே ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த கடைகள் எல்லாமே வந்து அங்கேருந்து நம்ம Srilanka விலேருந்து ஒவ்வொரு ஊர்கள்லேருந்து கப்பல் மூலியமாக ஏற்றி வந்து இங்கே விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக இங்கே இப்போதைக்கு நம்ம தமிழக மக்கள் மட்டும் இல்லை, இந்தியா மக்கள்கள் எல்லாருமே, Srilanka மக்கள்கள் எல்லாருமே வந்து இப்போ கச்சத்தீவுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா எதை வேண்டாம் எடுத்துட்டு போங்க. சும்மா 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 இந்தியாக்களுக்கு சும்மா, இலங்கையாக்களுக்கு உம்மா.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்தேன், இதே டைலாக்க சொன்னீங்க. அவங்கள அப்படியே சொன்னீங்க, அதே டைலாக் அப்படியே
மைனா சைனா மைனா.
அப்ப சீலாண்ணாக்கு என்ன?
சீலா அண்ணனுக்கு வேணும் ஒன்று தாரேன். வைஃப்ட பேரை அழிக்கவும் மேலும் அப்படி வைக்கவும் மேலும்.
Srilanka ஸ்பெஷல்.
இல்லை பண்ண பெண்.
வாங்க இந்தியாக்களுக்கு சும்மா, இந்தியாக்களுக்கு சும்மா.
பாருங்க, இந்தியா கொடி, அங்கிட்டு Srilanka கொடி, ரெண்டு நாட்டு மக்களும் வந்து வியாபாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறங்க. என்னது வாங்குறா இப்போ?
மில்க் மைட்ஸ் வாங்குறேன். இங்கே தான் ஸ்பெஷலாக கிடைக்குமா நம்ம ஊரில்?
எவ்வளவு?
நம்ம ஊரில் கிடைக்கிறத விட இங்கே வந்து ரொம்ப ஒரிஜினலாக இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஊர்லேருந்து வந்தவங்களும் சரி, இங்கே உள்ளவங்களும் சரி, மோஸ்ட்லி வந்து இதான் முக்கியமாக வாங்குவாங்க. ராணி சோப்பு, மில்க் மெய்டு. இப்போ நான் வீட்டுக்கு 4 மில்க் மெய்டு வாங்குறேன்.
எவ்வளோ ரேட்டு நம்ம காசுக்கு?
நம்ம காசுக்கு 300 ரூபா.
நாளா?
ஒன்று 300 ரூபா.
ஒன்று 300 ரூபாயா?
ஆமாம்,
அப்போ அவங்க காசுக்கு?
அவங்க காசுக்கு வந்து 1000 ரூபா சொல்கிறாங்க ஒரு டின்னு. இப்போ இது வாங்கிட்டு அடுத்து ராணி சோப்பு வாங்க போகிறோம். சோப்பு எவ்வளோன்னு சொல்லுங்க. 10 சோப்பு இதாங்க.
பேரம் பேசாம வாங்குறாரு இவர் தான்.
பேரம் பேசாம வாங்குறா.
எங்கள் ஊர்களில் திருவிழா நடந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. கடைகளும் ரொம்பவுமே அதிகமாக தான் இருக்குது. அக்கா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சிலோன் தலைமன்னார்ல இருந்து.
இது எத்தனை வருஷமா இங்கே Kachchatheevu வரீங்க?
நாங்கள் எப்படியும் ஒரு 8-9 வருஷமா வரோம்.
எதுக்காக இங்கே திருவிழாக்காக வரீங்களா இல்லை வேறு எதுக்காக வரீங்க? திருவிழாக்காக மட்டும்தான் வரீங்களா வேறு எதுக்கு வரீங்களா?
இல்லை, எங்களுக்கு அந்தோனியார்ல புதுமை கூட. அதனால அங்கே எங்களோட ஊர்லயும் நாங்கள் சைவம் தான். ஆனால் அந்தோனியார்ல கொஞ்சம் புதுமை.
நம்ம கோயிலுக்கு வந்து எதுவும் நடந்திருக்கா? நம்ம அந்த நேரம் வந்து
ஓ இருக்கு, நடந்து நேர்த்தி வச்சதெல்லாம் நடந்திருக்கு.
எங்கள் இந்தியா ஆட்கள் வர்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு.
இது போன வருஷம் வந்து நான் எங்களால் வர முடியலை ஒரு இஷ்யூனால. இந்த வருஷம் நாங்கள் வந்திருக்கோம். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த வருஷத்துக்கு ஒரு போன வருஷம் வரல தானே. இந்த வருஷம் நீங்க நான் இல்லை நீங்க வரல தானே, இந்தியா வரல.
நீங்கள் வரலையா? நாங்கள் வரல.
அதனால இந்த வருஷம் வந்திருக்காங்கன்னு கொஞ்சம் சந்தோஷம் தான்.
சரி சரி சரி.
ஏன்னா இந்தியா கடலை மிட்டாய் அதுன்னு வாங்கி சாப்பிட முடியல எங்களால. அதனால ரெண்டு
எல்லாருமே இந்தியாவில இருந்து எல்லாருமே நம்ம இலங்கை மக்களுக்காக கடல் மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கு.
இலங்கையும் இந்தியா ஒன்று சேர்றது சந்தோஷம் தானே. அதுக்காக.
ரொம்ப நன்றி அக்கா. நீங்க எந்த ஊர், எங்க இருந்து வரீங்க?
கொழும்பு.
எங்க இலங்கை தானே?
ஆமா, இலங்கை.
இது எங்க கச்சத்தீவு எத்தனை வருஷமா வர்றீங்க?
First time.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இது ஃபர்ஸ்ட் டைம்.
சரி சரி, ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க. எதுக்காக எதை மீன் பண்ணி இங்க வந்திருக்கீங்க கச்சத்தீவு வர்றது? திருவிழாவுக்காகவா இல்லை வேற எதுக்காக வந்திருக்கீங்க?
ரெண்டு
இல்ல இந்த இந்திய திருவிழாவுக்காக வந்திருக்கீங்களா இல்ல இந்தியன் பீப்புள்ஸ் வர்றாங்க அவங்களையும் நம்ம பார்க்கலாம் அந்த மாதிரி?
ரெண்டு மூணு விஷயமும் இருக்கு.
சரி சரி.
திருவிழா, இந்தியன் කට්ටිය එනවා, அது எல்லாம் சேர்த்து තමයි ආවේ. Interesting journey no, one year once a time තමයි.
ஆ
அதனால
சரி சரி. அக்காவுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, தான் கரெக்டாக பேசுறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.
கண்டிப்பா உங்களை மாதிரியே எல்லாருமே ஆர்வமா இருக்கும் இங்க இலங்கை மக்களை பார்க்கறதுக்காக.
Okay, thank you, thank you so much, thank you.
கச்சத்தீவு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் உள்ள 8 ட்ரிப்பு நான் வந்திருக்கேன்.
எத்தனை நேரம் வந்திருக்கீங்க? எத்தனை நேரம்?
இது 9 ட்ரிப்பு நான் வந்திருக்கேன்.
திரும்ப திரும்ப வர்றதுக்கு என்ன காரணம்?
இங்க இலங்கை மக்களுக்கு நம்ம மக்களுக்கு ஒரே தொப்புள் கொடி உறவு.
அது மட்டும் தானே, வேற எது?
அதில் நம்ம தாத்தா பூட்டன் எல்லாருமே வந்து இங்கே வந்து வலையை காயப்பட்டு மீன் பிடித்த இடம். அந்த இடத்த நம்ம விட்டு கொடுக்க முடியாது.
சரி சரி சரி, அதுக்காக வர்றீங்க.
அதுக்காக இந்த இடத்த நம்ம வந்து விட்டு கொடுக்க முடியாது, சரியா? அது வந்து இரண்டு நாட்டு மீனவர்களும் பேச்சுவார்த்தை பேசி நம்ம மீன் பிடிக்க ரெண்டாவது விஷயம். இதுல வந்து நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் நம்ம மீன் பிடிச்ச இடம். இந்த இடத்த வந்து நம்ம விட்டு கொடுக்க முடியாது. அதுக்காக நாங்கள் பாட்டம் பூட்ட காலமா வந்துட்டே இருக்கோம். நாங்கள்
நீங்க எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கீங்க?
நான் 8 வருஷமா வந்துட்டு இருக்கேன்ப்பா.
8 வருஷமா திரும்ப திரும்ப வர்றதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்கானே?
எங்களுக்கு எந்த ரீசன் இல்லைப்பா. ரீசன் என்னன்னா, அந்த நம்ம மீனவர்கள் ஒற்றுமையா மீன் பிடிக்கணும், அதனால ஒரு ஒருங்கிணைப்பா இருக்கிறதுக்காகத்தான் நம்ம பாரம்பரியத்தை கூட கூட சொல்றக்கா வந்துகிட்டு இருக்கோம். இங்க வேற எதுனால இங்க வர்றது காரணம்லாம் இல்லை. நம்ம முன்னோர்கள் இங்க வந்து மீன் பிடிச்சதுனால இங்க வந்து அவர் சொன்ன மாதிரி மீன் வலையில வளர்த்ததுனால இங்க வந்து நம்ம நாட்டு படகுகள் இங்க வந்து அவங்களுக்கு நிதி கொடுத்த சாப்பாடுக்கு கொடுத்தது, நம்ம அவங்கள்ட்ட இருந்து ஒரு பொருள் வாங்கிட்டு போனது, அப்படி இருந்ததுனால வந்துக்கிட்டு அதை நம்ம விட்டு கொடுக்காம இன்னும் வந்துக்கிட்டு இருக்கோம்.
எப்பவுமே சேர்ந்துக்குருவோம், எப்பவுமே சேர்ந்துக்குருவோம். வருவா பார்க்க போயிருக்கா.
அவ்வளவுதான், அதான் காரணம். இந்த கோயில் திருவிழாவை நம்ம நிதி வச்சு வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கோம்.
அவங்கள்ட்ட இருந்து நம்ம ராணி சோப்பு வாங்கிட்டு போவோம், அங்கேருந்து நம்ம கடல் வாங்கிட்டு போய் கொடுக்கவும் அவங்களுக்கு. இதை வந்து நம்ம பாரம்பரிய நம்ம பாட்டம் பூட்டம் காலமாக நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம வந்து இந்த இலங்கை இதை வந்து நம்ம விட்டு கொடுக்க, நம்ம இருந்தா இந்த கட்சி அவங்க வாங்கினாங்க. கட்சி வாங்கும் போது வந்து நம்ம பாட்டம் பூட்டம் காலங்க நம்ம கொடுக்கும்போது நம்ம விட்டு கொடுக்க முடியாது.
மோசமான ஆமா
நம்மள்ட்ட இருந்து அவங்க ஜாமாவும் அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஜாமான் இருக்கும். இதை வந்து நம்ம என் பிள்ளைய வந்தாலும் என் பேரை வந்தாலும் இதை விட்டு கொடுக்க முடியாது.
பேட்டி பேட்டி கொடுத்துருக்கோம், பேட்டி கொடுத்துருக்கோம்.
நம்ம வந்து பாட்டம் பூட்டம் என் பேரை முத்திய எல்லாரும் வந்தாலும் இந்த இதை வந்து கட்சி திருவிழா வந்து நம்ம நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் வந்து Rameswaram த்துலேருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து எல்லாருமே அண்ணன்மார்கள் எல்லாருமே என்ன சொல்ல வர்றாங்கன்னா, Kachchatheevu திருவிழா வந்து ஒரு திருவிழாவை பார்க்க கிடையாது. எங்களோட தொப்புள் கொடி சொந்தங்கள் வந்து இலங்கையில் இருக்காங்க. நாங்கள் வருஷத்துக்கு ஒரு நேரம் அவங்கள மீட் பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் வருஷா வருஷம் அவங்கள மீட் பண்ணுறதுக்காகவே நாங்கள் இங்கே வரோம் அப்படின்னு தான் எல்லாரோட கருத்துமே. எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் ரத்த சொந்தத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள், ஆமாம், தொப்புள் கொடி உறவு,
தொப்புள் ரத்த சொந்தம் கிடையாது, தொப்புள் கொடி.
தொப்புள் கொடி உறவு, எங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இந்த வருஷத்துக்கு ஒரு நேரம் இந்த கச்சையை வந்து நாங்கள் ஒன்று ஒன்றுமா இருக்கிறதுக்கு தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட, அதாவது இந்திய மீனவர்களோட இந்த ஒரு கருத்து.
நம்ம கச்சத்தீவுல என்னைக்கும் இல்லாத அளவு, எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து மக்கள்கள் நிறையாவே வந்திருக்காங்க. நம்ம Srilanka ல இருந்தும் சரி, இந்தியாவில இருந்தும் சரி, எப்பவும் வர்ற ஆட்களை விட, மக்களை விட அதிகமான மக்கள் இன்னைக்கு இந்த திருவிழாவுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், இந்த சர்ச்சுக்கு மிச்சமான கூட்டங்கள், அந்த சர்ச்சில் நிற்க முடியலை, அந்த கடற்கரை சைடு நிற்க முடியல, அந்த அளவுக்கு சரியான கூட்டம். இன்னைக்கு இந்த வருஷம் 2025 கச்சத்தீவு திருவிழாவுக்கு நிறைய மக்கள்கள் வந்திருக்காங்க.
தம்பி, உன் பேர் என்ன?
ஆஞ்சலோ.
என்னது?
ஆஞ்சலோ.
உன் பேரு?
மாரியோ.
எங்க இருந்து வரீங்க?
முன்னக்கரை.
முன்னக்கரை, Srilanka.
ஆமா. மீன் குழம்பு.
கொழும்பு.
நிகம்புவா?
சரி சரி சரி. எனக்கு நம்ம அங்க Srilanka வந்தது இல்லை. இப்ப இங்க ஃபர்ஸ்ட் டைமா செகண்ட் டைம் எத்தனை நேரம் வந்திருக்கீங்க Kachchatheevu?
First time.
First time. பிடிச்சிருக்கா இங்க வந்தது?
ஆமா.
எதுக்காக இங்க வந்தீங்க?
கோவில் அந்தோணி
திருவிழா. திருவிழாக்காக?
ஆமா.
திருவிழாக்காக மட்டும் வந்தீங்களா இல்ல வேற நம்ம இந்தியா ஆட்களும் வராங்க, அவங்களையும் பார்ப்போம், ஜாலியா இருக்குமா அந்த மாதிரி வந்தீங்களா?
ஆமா,
பிடிச்சிருக்கா? எல்லாரையும் பார்த்து எல்லாரும் பேசி பழகி இருக்க?
ஓ, கொஞ்சம்.
அவருக்கு வந்து தமிழ் தெரியல, கொஞ்சம் சிங்களம் தான். இங்க பாருங்க, பார்த்தோன்னே தம்பியோட பாசத்தை பாருங்க. வந்து பக்கத்துல உட்காந்து பேசக்கூட இல்லை, அண்ணா இதை சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில ஒரு முறுக்கு கொடுத்துட்டாங்க. இதான் இலங்கை பாசங்கிறது. இலங்கைக்கு இந்தியாவுக்கும் அப்ப வந்து எல்லாத்துலயுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம் தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் அந்த பாசம் தான் இருக்கு. அண்ணா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் Srilanka மன்னார்ல இருந்து.
தலைமன்னார்.
தலைமன்னார்ல நாங்கள் கோட்டை மன்னார்.
கோட்டை மன்னாரா? சரி சரி. இங்க கச்சத்தீவு எத்தனை வருஷமா வர்றீங்க?
நான் இதோட ரெண்டாவது தடவையாக வரேன்.
இது ரெண்டாவது. இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
கடவுள் அருளை தேடி வாரோம், அந்த நேரம் அருளை தேடி எங்களுக்கு நல்ல நிறைவாக இருக்குது.
இதுக்கு முன்னாடி எந்த வருஷம் வந்தது? போன வருஷம் இல்ல? போன
இல்லை, அதுக்கு இப்போ நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
இல்ல, போன வருஷம் வந்து இந்திய ஆட்கள் வரல.
ஆமாம்.
இந்த வருஷம் வந்திருக்காங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா இல்ல எப்படி?
சரியான சந்தோஷம். நம்மள ஆக்கள் தானே, நம்மள தமிழினா நம்ம கிறிஸ்தவ மக்கள் வந்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு நிறைவா இருக்கு.
பெண்ணாளுக்கு ஒரு நிறைவு. இந்தியா மக்கள் வந்தா தான் இந்த பெண்ணாளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆனா உங்க பேரு?
என் பேர் ஜோசப்.
உங்க பேரு?
ஆண்டனி.
உங்க பேரு?
ஸ்டான்லி.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க ஸ்லாவத்திலிருந்து வர்றோம். Srilanka ஸ்லாவத்திலிருந்து வர்றோம்.
3 பேருமே ஒரே ஊர் தானே?
ஒரு ஊர் தான்.
இங்க கச்சத்தீவு எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்க?
நாங்க இது முதல் முறையா வந்தோம்.
இதான் முதல் முறையா?
இவர் 5 வருஷத்துக்கு முன்னுக்கு வந்து, நாங்க 2 பேரும் முதல் முறையா தான் இது வந்தோம்.
இந்த அனுபவம் ஃபர்ஸ்ட் டைம் இங்க கச்சத்தீவு வர்றது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு வந்தது.
திருவிழாக்கு வந்தது சந்தோஷமா இருக்கா இல்ல இங்க எல்லா மக்களையும் பாக்குறது, இந்த இந்திய மக்களை பாக்குறது சந்தோஷமா?
எல்லா மக்களும் ஒன்றிணைஞ்சு வந்திருக்காங்க தானே. மதம் கீதம் பார்க்காம எல்லாரும் ஒன்று கூடி வந்திருக்காங்க.
இங்க நீங்க எதுல வந்தீங்க?
நாங்க ஜப்னா வந்து
அதுல எங்க கூட்டாளி ஒன்றோட வந்த போட்டு.
அவங்க போட்டுல வந்தீங்க. சரி சரி. அவங்களுக்கு செலவுலாம் எவ்வளவு வந்துச்சு?
அவ்வளோ இல்லை, மண்ணெண்ணெய் மட்டும் தான் அடிச்சு கொடுத்தது. அதை கூட்டின்னு வந்தாங்க.
இங்க கச்சேரி வந்து சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
சனம் கூட தானே, இல்லாட்டி இப்படி இடத்துக்குள்ள வர மாட்டாங்க.
சந்தோஷமா இந்தியா மக்களும் கண்டுதானே சுந்தர மாதிரி கண்டு சந்தோஷம்.
ஹாய், உங்க பேரு? ஏஞ்சல். சூப்பர் பேரு. இது எங்க இருந்து வந்திருக்கீங்க இப்ப?
யாழ்ப்பாணத்துல.
யாழ்ப்பாணம், Srilanka. உங்களுக்கு இப்ப கச்சேரி வர்றது ஃபர்ஸ்ட் டைமா இல்ல அனுபவம்? Second time. ஏற்கனவே எத்தனை நேரம் வந்திருக்கீங்க?
2023 வந்திருக்கோம். இப்போ 2024.
ஏன் 24 வரல?
24 இந்தியாவுக்கு வரையில, அதான் வரையில.
அப்ப திருவிழாக்களை இந்தியாவுக்கு பார்க்கத்தான் வந்திருக்கீங்க.
அது சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் தமிழாக்கள், அவங்களோட சேர்ந்து இருக்கிறது சந்தோஷமா இருக்கு.
கடல் ராசாவுடைய யூடியூப் சேனல்ல இப்போ இலங்கையிலேருந்து இவங்க வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து சிங்கள மொழி பேசுகின்றவங்க. அவங்க பரவாயில்ல, போகட்டும், பரவாயில்ல. சிங்கள மொழி பேசுகின்றவங்க. கமகொய்த
ගම වත්තල, වත්තල ඉඳන් අපි ආවේ.
இலங்கை வத்தலையில வந்து அவங்க இருக்கிறாங்க. கடல் ராசா எப்படி இருக்கு? அவங்க வந்து சிங்கள மொழி பேசுறவங்க. ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் சொல்றேன்.
உங்க பேர் என்ன ஃபர்ஸ்ட்?
What's your name?
Dhanushka Gayan.
Dhanushka Dayan. எவ்வளோ பேர் வந்திருக்கு? How many people is coming here?
To 12 is people.
12 people. 12 பேர் ஃபேமிலி அவங்க வந்திருக்கிறாங்க. How do you feel now? உங்களோட உணர்வு எப்படி இருக்கு இந்த இடத்துல?
අපි සිංහලෙන් මේක ඇත්තටම හොඳ වැඩසටහනක්. අපි හැම අවුරුද්දම මේකට එනවා මේක වන්දනාමාන කරන්න. මේ සැරේ සෑහෙන සෙනඟක් මේකට ඇවිල්ලා ඉන්නවා. ඒ වගේම අපිට නාවික හමුදාවෙන් සෑහෙන සහයෝගයක් ලබා දෙනවා. ඒ වගේම අපිට ගොඩක් සන්තෝෂයි මේ අවුරුද්දේ ගිය අවුරුද්දට වඩා ඉන්දියන් ජනතාව මේකට පැමිණලා තිනවා. විශාල පිරිසක් මේ සැරේ ඉන්දියන් ජනතාව පැමිණලා තිනවා. ඉතින් ඒක අපේ රටට ලොකු ආඩම්බරයක්. එතකොට ශ්‍රී ලංකා ජාතියයි ඉන්දියන් ජාතිකයිනුයි එකතු වෙලා තමයි මේ අද අපි අන්තොනි මුන්ද්‍රියාගේ මංගල්‍ය කරන්නේ. ඉතින් ඒක අපිට ඒ රටවල් දෙකටම හොඳ අන්‍යෝන්‍ය බැඳීමක් වශයෙන් අපි සලකනවා. ඒක ඒ වගේම ඒ ඉන්දියන් කතෝලික ජනතාවත් සිංහල කතෝලික ජනතාවත් එකතු වෙලා මේ කරන දේ හැම අවුරුද්දකම මේ විදිහටම කරගෙන යන්න ලැබේවා කියලා අපි අන්තොනි මුන්ද්‍රියාගේ මැදිහත්කමින් අපි ප්‍රාර්ථනා කරනවා.
அவர் என்ன சொல்றான்னு சொன்னா, அந்த எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். அவர் சொன்னதுடைய சுருக்கமாக தான், எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், சேர்ந்து இருக்கணும். வந்தது சந்தோஷம். அவர் ஒரு என்ன சொல்றது, அதுக்காக பிரார்த்தனை செய்கிறாரா. Nice to meet you. Thank you so much.
Thank you very much.
சத்தியமா எனக்கு புரியல அவங்க பேசுனது எல்லாமே வந்து. ஏன்னா வந்து எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும். நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காப்புல. அதனால நம்மளால சத்தம் காட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஆமா ஆமா ஆமா.
இவர் என்ன
நம்ம ஒரு இந்தியாவில் ஒரு யூடியூபர் மாதிரி, அவங்க Srilanka ல ஒரு ஃபேமஸ் யூடியூபர். அவங்க சேனல் நேம் அவங்களே சொல்லுவாங்க.
என்னுடைய சேனல் நேம் வந்து விது டாட். என்னோட சேனல் நேம் அதாவது VITHUDOT என்று சொல்லி யூடியூப்ல டைப் பண்ண என்னோட சேனல் வரும்.
மனிதர்களால் சூழப்படுகிறது. எப்படி?
தாத்தா, உங்க பேர் என்ன ஃபர்ஸ்ட்?
ஜான்.
ஜான். உங்க பேரு?
தில்ருக்ஷா.
உங்க பேரு?
ஷாரோன்.
உங்க பேரு?
கிறிஸ்டோபர்.
உங்க பேரு உள்ள வரீங்களா? சொல்லுங்க, உங்க பேரு?
பிரகதி தீக்ஷா.
பிரதீக்ஷா, சூப்பரா இருக்கான்னு.
நேயா.
நீங்க எல்லாரும் எங்க இருந்து தாத்தா வந்திருக்கீங்க? எல்லாரும் ஒரே ஊர் தானே?
எல்லாம் ஒரே ஊர்.
கொழும்புல இருந்து தான் வந்திருக்கோம்.
கொழும்புல இருந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு கச்சத்தீவு ஃபர்ஸ்ட் டைமா இல்ல ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்திருக்கோம் குடும்பத்தோட.
இங்க வந்திருக்க உங்களுக்கு எப்படி ஆர்வமா இருக்கு?
வித்தியாசமா இருக்கு.
ரொம்பவே வித்தியாசமா.
தீவுக்கு வந்திருக்கனால நல்லா இருக்குது.
எங்க ஊர் வந்து Rameswaram. இங்க இருந்து ஒரு 1.5 மணி நேரம். இங்க இருந்து ஒரு 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் டிராவல் இங்க வந்துட்டேன். நான் ஆல்ரெடி வந்து இலங்கைக்கு வந்திருக்கேன். ஒரு ஏற்கனவே ஒரு இஷ்யூல வந்திருக்கேன். கொழும்புக்கு வந்திருக்கேன். ஒரு நைட் ஃபுல்லா ஓடும் இங்க வர்றதுக்கு. எப்படி இவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு ஆர்வம் வர்றது காரணம்?
உண்மைக்குமே ஆர்வமானதுக்கு முதல்ல வந்து ஜீசஸ் தான் காரணம் அப்படின்னே சொல்லலாம். சரி வருவோம், எல்லாமே நல்லபடியா நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையில நாங்க வந்தோம். வர போக்குல பஸ்ல வந்தோம். அங்க ஒரு ஈவினிங் வந்தோம்னா இங்க வர்றதுக்கு எப்படியாவது ஒரு 11 12 மணி ஆகிறது. ஆனாலும் அது வந்து இறங்கணும்னு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அது வந்து நான் நினைக்கிறேன் இங்க வந்து எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும்னு எனக்கு தோணுது.
சரி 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 சரி. இங்க வர்றதுக்கு அவ்வளவு ஆர்வமா வந்திருக்கீங்க.
கண்டிப்பா.
இங்க நீங்க வர்றதுக்கு எவ்வளவு செலவு பண்ணி வந்திருக்கீங்க?
செலவு நியாயமான amount ஒண்ணு கட்டியிருக்கோம்.
கண்டிப்பா.
அது கணக்கு இல்ல. நம்மளுக்கு செலவு முக்கியம் இல்ல.
வந்தது பெரிய விஷயம் தானே.
ஆமா ஆமா.
இந்த 4000 பேத்துக்குள்ள வர்ற கிடைச்சதே ஒரு புண்ணியம் தான்.
அது உண்மைதான். போன
நாங்க வந்திருக்கோம் அன்னை வேளாங்கண்ணி சேர்ச்சுக்கு வந்திருக்கோம். இங்க இந்தியால.
நம்ம அங்க இந்தியா. அது ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் அது. அங்க நாங்க வருஷம் வருஷம் நாங்க எல்லாருமே போயிடுவோம். ஃபிஷர்மேன்ஸ் எல்லாருமே, ஃபிஷர்மேன் கேட்டகரியில இருக்கிற எல்லாருமே வந்து சர்ச்சுக்கு அங்க போயிடுவோம், வேளாங்கண்ணி போயிடுவோம். ஆனா நீங்க இங்க வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி. நம்மளுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்களோட கைக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா இந்தியா வந்தா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க. கடல் ராசாவை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா இடமும் சுத்தி ஓகே, நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, then see you.
God bless you. God bless you.
Thank you. Thank you.